இரண்டாம் உலகப் போரில் வெடிக்கப்பட்ட அந்த நியூக்ளியர் பாம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது சொல்லி நல்லாவே தெரியும். அந்த போர் முடிஞ்சிட்ட அப்புறம் யார்கிட்ட அதிகமான நியூக்ளியர் பாம் இருக்குன்னு பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் அமெரிக்காவும் இந்த பக்கம் ரஷ்யாவும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதுக்கு நடுவில் தான் space ரேஸும் கிக் ஆஃப் ஆச்சு. நியூக்ளியர் பாம், space ரேஸ் ரெண்டும் ஒன்றா சேர்ந்தா 1959 கிட்டத்தட்ட நிலவையே அழிக்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. நிலவிலேயே நியூக்ளியர் பாம் போடலாம்னு சொல்லி போய் தடுக்கப்பட்ட அந்த நிலைமையில நிலவுக்கு போகிறது வேணா பூமியோட வெளியில் அவுட்டர் space இல் நியூக்ளியர் பாம் வெடிச்சா என்ன மாதிரி இருக்குங்கிற ஒரு கெட்ட எண்ணம் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்திருக்கு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, நூற்றுக்கணக்கான நியூக்ளியர் பாம்ஸை space இல் வெடிக்க வச்சுருக்காங்க. ஏன் அப்படி பண்ணாங்க? இந்த நியூக்ளியர் பாம்ஸோட வேஸ்டேஜ் இப்போவும் பூமியை பாதிச்சிட்டு இருக்கா? இதுக்கு என்ன காரணம்? This is unsigned. விண்வெளியில் வெடித்த அணுகுண்டு. முதல்ல ஒரு நியூக்ளியர் பாம்பை எதுக்கு விண்வெளியில் வெடிக்க வைக்கணும்? நியூக்ளியர் பாம் வெடிச்சு சதறும் போது அதுக்குள்ளேருந்து EMP, electro magnetic பல்ஸுங்கிற ஒரு விஷயம் வெளில வரும். இந்த EMP சுற்றி இருக்கக்கூடிய எல்லா எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டையுமே கம்ப்ளீட்டாக டேமேஜ் பண்ணிடும். இதை எப்படி வெப்பனைஸ் பண்ணுங்கிற ஒரு ஐடியாவில் தான் அமெரிக்கா இந்த space இல் இந்த பாம்பை வெடிக்க வைக்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. காரணம், அந்த சமயத்தில் கண்டம் விட்டு கண்டம் தாக்கி அடிக்கக்கூடிய நியூக்ளியர் பாம்ஸில் தான் ரஷ்யா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. சப்போஸ் அந்த மாதிரி ஒர்க் பண்ணி ஒரு பாம்பை நம்ம பூமி மேலே போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்படி ஒரு பாம்பு வரதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு குறிப்பிட்ட ஹைட்டில் அந்த மாதிரி நியூக்ளியர் பாம்பை வெடிக்க வச்சிட்டோம்னா அதுலேருந்து வெளிப்படக்கூடிய ரேடியேஷன், அயனைசிங் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ஒரு விதமான EMP பல்ஸை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இது இப்படி தாவி வரக்கூடிய அந்த பாம்ஸோட மொத்த கைடன்ஸ் சிஸ்டமே கம்ப்ளீட்டாக நல்லிஃபை பண்ணி அமெரிக்காவை அந்த நிலத்தை காப்பாற்ற உதவும் தான் ஃபஸ்ட்டு நினச்சாங்க. பட் அதுக்கப்புறம் இவங்க பண்ண எல்லா டெஸ்ட்டுமே இவங்க கேள்விக்கான பதிலை முரண்பாடாக கொடுக்க ஆரம்பிச்சது. இந்த டெஸ்ட்டை முதல்ல அவங்க ஜஸ்ட்டு பலூன்ஸை வச்சு தான் பண்ணுறாங்க. யூகான்னு குட்டி குட்டி பாம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலூனில் கட்டி பறக்க வச்சு அது ஏற்படுத்தின அந்த வெடிப்பு என்ன மாதிரி மாற்றங்கள், எந்த அளவுக்கு அதிகமான எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பல்ஸை வெளிவிடுதுன்னு சொல்லி நோட் பண்ணாங்க. சில பலூன் எக்ஸ்பெரிமெண்ட் கம்ப்ளீட் ஃபெயிலியராக போச்சு. ஒரு பலூன் அப்படியே நியூக்ளியர் பாம்பே பறந்து போயிடுச்சாங்க. பட் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஈல்டு இல்லாத அந்த சமயத்தில் அதை அவங்க பெருசாக கண்டுக்கல. பட் இப்படி ஏற்படுத்தின அந்த எக்ஸ்ப்ளோஷன் கண்டிப்பாக அயனைசிங் மெட்டீரியல்ஸும் ஏற்கப்பட்ட ரேடியேஷனுமே வெளிவிடுது அப்படிங்கிறத மட்டும் நோட் பண்ணுறாங்க. இதை இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு சொல்லி தான் ப்ராஜெக்ட் ஹார்ட் டேக் அப்படிங்கிற ஒரு புது ப்ராஜெக்டை கிக் ஆஃப் பண்ணுறாங்க. இதை கொஞ்சம் சீக்ரெட்டாகவும் அதே சமயத்தில் சேஃபாகவும் பண்ணணும்னு சொல்லி அவங்களுடைய மெயின் லேண்ட்லேருந்து 1500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய குட்டி குட்டி தீவுகளை நோட் பண்ணுறாங்க. முக்கியமாக ஜான்ஸ்டன் அட்டோல், எங்கே அவங்க மிசைல்ஸால் ஏவப்படக்கூடிய நியூக்ளியர் பாம்ஸை டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் டேரெக்டாக space க்கெலாம் போல, space க்கு கொஞ்சம் முன்னாடி 100 கிலோமீட்டர் தான் space லைன்னா அதுக்கு கீழே 78 கிலோமீட்டர்ஸ், 42 கிலோமீட்டர்ஸ்னு சொல்லி அந்த ரேஞ்சில் கிட்டத்தட்ட 35 நியூக்ளியர் பாம் டெஸ்ட்டை பண்ணியிருக்காங்க. 35னா யோசிச்சு பாருங்க. அதில் முக்கியமான ரெண்டு பாம்பு பார்த்தீங்கன்னா டீக், ஆரஞ்சு. இது ரெண்டுத்தோட ஈல்டு 3.4 மெகாடன். கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது அந்த பக்கம் ஹிரோஷிமாவில் போடப்பட்ட பாம் வெறும் 22 கிலோ டன். கிலோ டன் எங்கே இருக்குது, மெகா டன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷனை நடத்தி பார்த்துருக்காங்க.
ரெண்டுமே குறைவான ஆல்டிடியூட் ஸ்பேஸுக்கு போகலாம். ஒன்று 78 கிலோமீட்டர், இன்னொன்று 42 கிலோமீட்டர். பட் இதில் அவங்க பார்த்த மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, டீக் வந்து எக்ஸ்ப்ளோட் ஆகும்போது 72 கிலோமீட்டர் ஹைட்டில் ஒரு மினி சூரியன் உதிச்சது போல் ஒரு எஃபெக்டை கிரியேட் பண்ணிச்சான். அதாவது 1400 கிலோமீட்டர் மெயின்லேண்ட்லேருந்து தள்ளி தான் இந்த வெடிப்பை நடத்திருக்காங்க. பட் மெயின்லேண்டில் இருந்தவங்களுக்கும் இந்த வெடிப்போட அந்த வெளிச்சம் தெரிய வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 30 நிமிஷத்துக்கிட்ட அந்த வெளிச்சம் மெயின்டைன் ஆக தான் சொல்லப்படுது. இதுலேருந்து வெளிப்பட்ட அந்த EMP தரைமட்டத்தில் இருந்தவங்களோட மொத்த கம்யூனிகேஷனுமே 8 மணி நேரம் கட் பண்ணியிருக்கு. மெயின்லேண்டில் இருந்தவங்களோட அந்த ஸ்ட்ரீட் லைட்டு, அவங்களோட இந்த டெலிகிராஃப், கரண்ட் சப்ளைங் ஒயர் எல்லாத்தையுமே ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கு. சிம்பிளாக எல்லாருமே ஒரு குட்டி சூரியனை பார்த்தது போல சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு வெடிப்பு. இதே கைண்ட் ஆஃப் ஈல்டு 3.8 மெகாடன்ஸில் என்ன ஒரு லான்ச் நடக்குது ஆரஞ்சுன்னு சொல்லி. பட் இது ஜஸ்ட் 42 கிலோமீட்டர் ஹைட்டில் தான் வெடிக்க வைக்கிறாங்க. பட் இது டீக் கிரியேட் பண்ண அந்த இம்பாக்டில் வெறும் 50 to 40% impact மட்டும் தான் உருவாக்கியிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு ஒரு நியூக்ளியர் பாம்பை நம்ம ஹைட்டாக ஹை லெவலுக்கு கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு அதோடைய இம்பாக்டும் அதிகமாக இருக்குங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது. ஸோ ப்ராஜெக்ட் ஹார்ட் டேக்கில் 35 எக்ஸ்பெரிமெண்ட் நடத்திட்டு இதை பேஸாக வச்சு தான் அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க. 1962ல் Project Fishbowl. இந்த ப்ராஜெக்ட் ஃபிஷ்போலுங்கிறது ஜான்ஸ்டன் அட்டால் அந்த இடத்துல ரொம்ப செக்யூர்டாக தான் நடத்தப்படுது. மெயின்லேண்ட் ஹவாயிலிருந்து ஆல்மோஸ்ட் 2000 கிலோமீட்டர்லாம் வந்துட்டாங்க. அங்கே இருக்க ஒரு குட்டி தீவை மொத்தமாக மாற்றி அமைச்சு அங்கே தான் இந்த நியூக்ளியர் டெஸ்டிங் வந்து பண்ணுறாங்க. மொத்தம் 8 நியூக்ளியர் பாம்ஸை உருவாக்குறாங்க. மொதல் nuclear bomb Bluegill June 2 launch ஆகுது. பட் வெடிக்கிறதுக்கு முன்னாடியே மொத்த மிசைலும் ஃபெயிலியர் ஆகிடுது. டிட்டனேஷனுக்கு முன்னாடியே ஃபெயிலியர் ஆன சமயத்தில் அப்படியே கீழே கடலுக்குள்ளே விழுந்துருச்சாங்க. இப்போவும் கடலுக்குள்ளே எங்கேயோ அந்த ப்ளூகில் சுற்றி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து ஸ்டார் ஃபிஷ் ஒரு 10 நாள்லேயே அடுத்த மிசைலை ரெடி பண்ணிடுறாங்க. இந்த மிசைலில் லான்ச் நல்லா இருக்குது. பட் டெட்டனேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பாம் வெடிக்காமல் உள்ளே இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே கடலுக்குள்ளே கொட்டிருச்சான். ஸோ லான்ச் ஓகேவாக இருந்துச்சு, பட் வெடிக்காமல் போயிடுச்சு. மனம் தளராமல் 20 நாள் கேப்லேயே ஸ்டார் ஃபிஷ் ப்ரைம்னு சொல்லப்படுற 1.4 மெகாடன் ஈல்டு வச்சிருக்க ஒரு பயங்கரமான நியூக்ளியர் வெப்பனை உருவாக்குறாங்க. It's a thermo nuclear weapon. எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி லான்ச் பண்ணுறாங்க. கட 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 கடன்னு 400 கிலோமீட்டர் ஹைட் வந்து டச் பண்ணுது. 400 கிலோமீட்டர்னா கிட்டத்தட்ட நம்ம இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷன் சுற்றிட்டு இருக்கல அவ்வளோ ஹைட்டுக்கு இந்த ராக்கெட் போய் மிக பிரம்மாண்டமாக வெடிக்குதுங்க. அங்கே வெடித்தது மெயின்லேண்டில் இருக்கவங்க எல்லா கண்ணுக்குமே தெரிஞ்சிருக்கு. லிட்டலாக வானம் சிவப்பாக மாறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மெயின்லேண்டில் இருந்தவங்க எல்லாருமே உலக அழிவு நடக்குதுடா அப்படின்னு யோசிக்க வச்ச ஒரு நிகழ்வாக இது மாறிச்சான். மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷன். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்பேஸில் நடந்த ஒரு மிக பிரம்மாண்டமான எக்ஸ்ப்ளோஷன் சொல்லப்படலாம். இதுக்கு முன்னாடி என்னதான் அதிக ஈல்டோட எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருந்தாலும் அது 100 கிலோமீட்டர் கீழே தான் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்பேஸுக்குள்ளே நடந்த இது வரைக்கும் நடத்தப்பட்ட மிக பிரம்மாண்டமான நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன். பூமியில் ஒரு நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் நடந்தால் என்ன நடக்கும்? ஒரு பெரிய மஷ்ரூம் க்ளவுட் மாதிரி எழும்பும். ஹீட் அண்ட் லைட் வந்து அப்படியே பாஞ்சு பரவ ஆரம்பிக்கும். சவுண்டு காதை பொழக்கும். ஆனால் ஸ்பேஸில் அது எதுவுமே இல்லையேப்பா. ஸ்பேஸில் டஸ்ட் இல்லாத அந்த சமயத்தில் மஷ்ரூம் க்ளவுட்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. கிராவிட்டி இல்லாத அந்த சமயத்தில் இது ஒரு சர்க்குலர் ஷேப்பை தான் பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்கேன். இந்த எக்ஸ்ப்ளோஷன் வானத்தில் இன்னொரு சன் சூரியனை உருவாக்கினா தான் சொல்கிறாங்க. சர்க்குலர் ஷேப்பில் மொத்த கேஸ் உள்ளே இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே எக்ஸ்பேண்ட் ஆகியிருக்கு. சத்தம் பெருசாக கேட்கலையாங்க, ஏன்னா சத்தம் ட்ராவல் ஆகாதுல. ஆனால் வெளிச்சம் இவங்க எதிர்பார்த்ததை விட மிக பிரகாசமாக இருந்திருக்கு. அவங்க நினச்ச மாதிரியே ஸ்பேஸில் ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடக்கும்போது அந்த எக்ஸ்ப்ளோஷன் ஆம்பிளிஃபை ஆகுது. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா ரேடியேஷன் தரைமட்டத்தில் இருந்த எல்லா கம்யூனிகேஷன் டிவைஸுமே கம்ப்ளீட்டாக டேமேஜ் பண்ணியிருக்கு. பக்கத்தில் மெயின்லேண்டில் இருந்த ஹவாயோட மொத்த எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டுமே டவுன் ஆனதாக சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷன் பார்க்க அழகாக இருந்தாலும் இது ஏற்படுத்தின அந்த சேதத்தை பார்க்கறதுக்காகவே இது கூடவே சேர்ந்து ஆல்மோஸ்ட் 20 குட்டி குட்டி ராக்கெட் வித் சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பப்படுது. இதுலேருந்து வெளிப்பட்ட அந்த EMP and ரேடியேஷனை செக் பண்ணி பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக். வேன் ஆலன் பெல்ட்டில் ஆர்டிஃபிஷியலாக ஒரு ரேடியேஷன் பெல்ட் இது உருவாக்கியிருக்காங்க. வேன் ஆலன் பெல்ட்னா நம்ம பூமியோட மேக்னெட்டிக் ஸ்பியர் இருக்குல்ல, அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த எலக்ட்ரிக்கல் சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு மூலியமாக பிடிச்சி வச்சிருக்கோம். ஸோ அந்த இடத்துல ரேடியேஷன் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். அது நேச்சுரலாக உருவாக்கப்பட்ட ஒரு ரேடியேஷன் பெல்ட்டு. இதில் உள்ளுக்குள்ள பூமிக்கு பக்கத்துலேயே இந்த வெடிப்புங்கிறது ஒரு குட்டி அயனைசிங் ரேடியேஷன் பெல்ட்டை உருவாக்கியிருக்கு. அந்த செம்ம பவர்ஃபுல்லான பெல்ட்டாகவும் இருந்திருக்கு. அந்த சமயத்தில் சேட்டலைட் லான்ச்சுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருப்பாங்க. அதில் அனுப்பப்பட்ட ரெண்டு முக்கியமான சேட்டலைட் டெல்ஸ்டார், ஏரியல், இது ரெண்டுமே ஃபெயிலியர் ஆகிடுச்சாங்க. இப்போ வேன் ஆலன் பெல்ட்டோட இன்னர் சைடில் ஒரு ஆர்டிஃபிஷியல் பெல்ட்டையே அவங்க உருவாக்கியிருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்களேன். இதோடைய எஃபெக்ட் 5 வருஷம் கிட்ட நீடிச்சுதான். இது ஏற்படுத்த அந்த வெளிச்சம்ங்கிறது அதே இடத்துல 7 நாட்கள் வரைக்கும் இருந்ததாக சொல்லப்படுது. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு பிளாஸ்டாக இது இருந்திருக்குங்க. பார்க்க அழகாக இருந்திருக்கும். Because இதுடைய அந்த அயனைசிங் ரேடியேஷன் மேக்னெட்டிக் ஃபீல்டோட இன்ட்ராக்ட் ஆகி ஆர்டிஃபிஷியல் அரோராஸை உருவாக்கியிருக்கு. இவங்க அனுப்புனாங்க பார்த்தீங்களா 20 குட்டி குட்டி மிசைல்ஸ், அது பல மிசைல் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாமல் போய் இவங்க அப்போதைக்கு பண்ண அந்த மிஷனுங்கிறது கிட்டத்தட்ட ஃபெயிலியர்லேயே முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பட் முடிஞ்ச அளவுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டேட்டாஸாக கலெக்ட் பண்ணாங்க. பட் இந்த ஸ்டார் ஃபிஷ் ப்ரைமோட எக்ஸ்ப்ளோஷனுங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இருந்திருக்கு. இதுக்கப்புறம் அவங்க சும்மா இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்களா? ப்ளூகில் ப்ரைம் அனுப்பிட்டாங்க. அது லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ப்ளூகில் டபுள் ப்ரைம் ரொம்பவே கம்மியான கிலோட்டன் ஈல்டில் 48 கிலோமீட்டர் ஹைட்டில் வெடிச்சிருக்கு. செக்மேட், கிங்ஃபிஷ், டைட் ரோப்புன்னு 3 முக்கியமான அந்த வெடிப்புகள் ஆல்மோஸ்ட் 100 கிலோமீட்டர் அந்த ரேஞ்ச்லேயே பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணி நிகழ்த்திருக்காங்க. இவ்வளோத்தையும் பண்ணது space இல் ஒரு நியூக்ளியர் பாம்பு வெடிக்கும் போது அது கிரியேட் பண்ணக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பல்சஸோட அந்த ரெக்கார்ட்ஸை எடுக்கிறதுக்காக தான் அது பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஆர்டிஃபிஷியல் ரேடியேஷன் பெல்ட்டை பற்றின ரிசர்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் மிக முக்கியமாக இந்த அளவுக்கு ரேடியேஷன் இருக்க இடத்துலையுமே நம்ம சேட்டலைட்ஸை என்ன மாதிரி லான்ச் பண்ணுறது, சேட்டலைட்ஸை எந்த அளவுக்கு ரெசிஸ்டண்ட்டாக உருவாக்குறதுன்னு சொல்லி அதுக்கான டீட்டெயில்ஸும் போயிருக்கு. இப்போதைக்கு நம்ம பூமியை சுற்றி ஆயிரக்கணக்கான சேட்டலைட் சுற்றி வலம் வரலாம். பட் வேன் ஆலன் பெல்ட்டோட அந்த ரேடியேஷனை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு சேட்டலைட்ஸ் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷனுக்கு அப்புறம் தான் ரிசர்ச்சர்ஸ்க்கு கிடைக்கவே செஞ்சிருக்குங்க. சயின்டிஃபிக்காக இது என்னதான் சக்ஸஸ் ஆனாலும் மக்கள் மத்தியில் அது கொஞ்சம் ஃபெயிலியராக தான் நோக்கி போயிருக்கு. பொலிட்டிக்கலாகவும் ஃபெயிலியரை சந்திச்சிருக்கு. அதாவது மக்களும் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான பார்ட்டிஸும் இவ்வளோ நீங்கள் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவும் ரேடியேஷனை வெளிப்படுத்தக்கூடிய நியூக்ளியர் பாம்பு வந்து ரிசர்ச் பண்ணும்போது அது என்விரான்மெண்ட்டை என்ன மாதிரி பாதிக்குது அதை யோசிக்கவே மாட்டீங்களா? இஷ்டத்துக்கு நீங்கள் வானத்தில் ஏதாவது வெடிச்சிட்டு இருப்பீங்க, அதை நாங்கள் பார்த்துட்டு இருக்கணுமா? நாங்கள் தங்கிட்டு இருக்க இடத்துல, நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்க இடத்துல நீங்கள் ரேடியேஷனை பரப்பிட்டு போயிட்டீங்கன்னா அதோடைய எஃபெக்டை யார் பார்க்குறது? அப்போதைக்கு அவங்க ஸ்பேஸில் மட்டும் குண்டுகளை வெடிக்கலைங்க, தண்ணி கடியிலுமே குண்டுகளை வெடிச்சிட்டு இருந்தாங்க. தண்ணியில் அவங்க தெரிஞ்சே ரேடியேஷனை கலந்துட்டு இருந்தாங்க தான் சொல்லணும். இது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலையவே உருவாக்கிச்சு. ரஷ்யன் சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்களா பார்த்துக்கிட்டு அவங்களும் ப்ராஜெக்ட் கேன்னு சொல்லி கம்மியான ஈல்டு கொடுக்கக்கூடிய அந்த நியூக்ளியர் பம்ப்ஸை ஒரு சீரீஸ் ஆஃப் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெடிச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதனால் அவங்களுடைய ஒரு பவர் பிளான்ட்டே எரியிற நிலைமைக்கு போயிருக்கு. இது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பலையை ஏற்படுத்த நம்ம உடனே இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்னு சொல்லி ரெண்டு நாடுகளும் ஒற்றுமையாக ஒன்றிணைஞ்சு ஒரு ட்ரீட்டியை சைன் பண்ணுறாங்க.
லிமிட்டட் டெஸ்ட் பேனிங் ட்ரீட்டி. அதாவது நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணிக்கோங்க, ஆனால் கொஞ்சம் குறைவாக பண்ணுங்கள், பார்த்து பக்குவமாக அளவு கம்மியாக பண்ணுங்கள், பவர்ஃபுல்லான நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லி 1963ல் வந்து பார்த்தீங்கன்னா limited test treaty LTBT treaty வந்து சைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமும் நியூக்ளியர் டெஸ்டிங் போயிட்டு தான் இருந்திருக்கு. இதுக்கு நடுவில் திரும்பவும் இந்த நிலவில் ஏதாவது நியூக்ளியர் பாம்பு போடலாமா வேணாமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க போல. இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி 1967 அவுட்டர் space ட்ரீட்டிங்கிறத சைன் பண்ணுறாங்க. அதாவது ஸ்பேஸை மிலிட்ரைஸ் பண்ணக்கூடாது, ஸ்பேஸில் எந்த நியூக்ளியர் பாம்ஸையும் நீங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லி அதற்கான ஒரு ட்ரீட்டி சைன் பண்ணப்படுது. அண்ட் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே ஸ்பேஸில் நியூக்ளியர் பாம்பு சொல்லி யாருமே போடலை. பட் இனிஷியலாக ஆரம்ப காலகட்டத்தில் 1960s யோசிச்சு பாருங்க, இரவு தூங்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு சூரியன் வந்தது போல இருக்கும், எட்டி பார்த்தா வானத்தில் நியூக்ளியர் பாம்பு வெடிச்சிட்டு இருக்கும். எப்படி இருந்திருக்கும்? நியூஸை திறந்து பார்த்தா நிலவில் குண்டு போட போகிறோம்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கும். இது கலவர பூமிங்கிற மாதிரி 1960s to 1970sங்கிறது பயங்கரமாக தாங்க இருந்திருக்கு. பட் சம்பவம் இந்த ட்ரீட்டிங்கிறது பல நாடுகளை விண்வெளியில் நியூக்ளியர் டெஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்கு, கட்டுப்படுத்தியிருக்கு. அப்படி மட்டும் இல்லை, வானமே இருந்திருக்காது போல். அவனுங்க பண்ணுற டெஸ்ட்டுக்கு நாம சாக வேண்டியது இருக்கே. This is Unsigned signing off.